நம்ம இன்னைக்கு மீனராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடந்த ஒரு வருட காலமாக கிட்டத்தட்ட இந்த மீனராசினருக்கு நிறைய குழப்பங்கள்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கு, நிறைய தொந்தரவுகள்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதற்கான தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக தான் இந்த காலம் இருக்க போகுது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய முற்பாதியில கொஞ்சம் பயணத்துல கவனம் தேவை. டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், உங்களுடைய தனிப்பட்ட பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ விபத்துகள் சந்திக்கக்கூடிய அந்த காலம், சிறு சிறு விபத்துகள் அல்லது இரத்த காயங்கள் ஏற்படக்கூடிய அந்த காலமாக இந்த மாதம் இருக்க போகுது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி உங்களுடைய அந்த மன சஞ்சலத்தை கொஞ்சம் சரிப்படுத்திக்கோங்க. உங்களுடைய மன உளைச்சல் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதையெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் இருக்க போகுது. அதற்கான முயற்சிகள் எடுங்க. ஸோ எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குது நீங்கள் யோசிச்சா மட்டும் போதாது. ஸோ அதற்கான முயற்சிகளை எடுக்கணும். நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து அதை மாற்றிக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வேலை வாய்ப்பை பற்றி ஏற்கனவே நிறைய கிடைக்கல, நிறைய விரக்தியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கொஞ்சம் சுணக்கமான நேரமாக தான் இருக்குது, சரியில்லை, தொழில் நிலைகள்லாம் கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதத்தை கடந்த பிறகு, அதாவது ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல தொழில் நிலையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களுடைய மனநிலையில கொஞ்சம் கவனம் தேவை. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, மனநிலையில கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ இது பொதுவான பலன்கள் தான். ஸோ இது தனிப்பட்ட உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் சில மாறுதல்கள் உண்டு. ஸோ உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கணும், முக்கியமான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட ஆலோசிச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ராசி பலன்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு விஷயங்கள். ஸோ அதை மனசில் வச்சுட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் எல்லா விஷயங்களும் நடக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் வச்சுட்டு அதுக்கு தகுந்த சில விஷயங்கள் நீங்கள் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.